Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து Thuglife படத்துடைய பிரஸ் மீட் மற்றும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் 12:34க்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ முதல்ல வந்து அந்த பாட்டு வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய வரிகளில் ARRahman இசை, Shaktishree gopalan, ஆதித்யா இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை பொறுத்தவரைய டியூன் ரொம்ப கேட்சியா இருக்கு. அந்த jinguchaa ஜிங்குச்சான்னு ஆரம்பிச்சு அந்த பாட்டு வரி ரொம்ப மங்களகரமா, குங்குமம் மங்களம் அப்படின்னு அந்த மாதிரி வரிகள்லாம் அங்கங்க வருது. அதுல வந்து ஆரம்பமே எப்படின்னா, சுந்தரவல்லியை இன்னும் சுந்தரமாக்குங்க, ஏற்கனவே அழகா இருக்கா அவளை வந்து இன்னும் அந்த மேக்கப்லாம் போட்டு இன்னும் அழகாக்குங்க அப்படின்னு வருது. இன்னொரு ஒரு வரி ரொம்ப சூப்பராக இருக்கு. அதாவது உலையில வந்து அறம் பொருள் இன்பம் மூன்றையும் சேர்த்து போட்டுக்கன்னு ஒரு வரி வரும். அதாவது இல்லற வாழ்வு, அதாவது எல்லாமே இருக்கணும், அறமும் இருக்கணும், பொருளும் இருக்கணும், இன்பமும் இருக்கணும், இது மூன்றும் சேர்ந்து இருக்கணும். அதே மாதிரி அந்த காதல் வந்து எங்கேயோ இருக்கிற சொர்க்கத்துல இல்லாமல் கிட்டத்துல நட்புலையே அந்த திருமணம் நடந்திருக்குங்கிற மாதிரியான அந்த வரிகளா இருக்கட்டும். அப்புறம் வந்து அந்த ஆணை பத்தி சொல்றப்ப அவன் ஊருக்குள்ள வம்பு பண்ணுவான், ஆனா வீட்டுக்குள்ள வந்தா சொம்பு தூக்குவான் அப்படின்னு பொண்டாட்டி தாசனா இருக்கான் அப்படிங்கிற Kamalhaasan உடைய நக்கலா இருக்கட்டும். அப்புறம் அவங்க வந்து பெரியவங்கெல்லாம் சம்மதிக்கல அப்படின்னா குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான், பிரசவத்துக்கு அப்புறம் தான் கல்யாணமே நடக்குங்கிற மாதிரி அவங்க ஏற்கனவே எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வரிகள்ல சொல்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதுல வந்து முதல்ல வந்து நடனம், அந்த நடனம் வந்து பிரமாதம் பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த பிடிஎஸ் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பா வந்து சிம்பு டான்ஸ் ஆடுறதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. ஆனா கடைசியில உலகநாயகன் Kamalhaasan வந்து டான்ஸ் ஆடினார் பாருங்க, சான்ஸே கிடையாதுயா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் வந்து ரொம்ப ஹாப்பியா ஒரு டான்ஸ் ஆடுற சீன், அந்த கையில காப்பு கட்டிக்கிட்டு அந்த இது ஆடுறதா அவரோட கை தான் அது அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது. இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீலிங்கா இருக்கு. ஒரு தீபாவளி அன்னைக்கு நம்ம சீக்கிரம் காலையில எந்திரிச்சு வெடியெல்லாம் வெடிச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போய் ஒரு புது படத்தை பார்த்து அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும்ல, ஒரு தீபாவளி மாதிரியான உணர்வு எனக்கு இருக்கு. இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறும். ஒரு சில படங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் நமக்கு. அந்த ப்ரெஸ் மீட்டு பார்க்கும் பொழுது, அப்புறம் இந்த பாட்டு கேட்கும் பொழுது இது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு உறுதியா எனக்கு கட் ஃபீலிங் சொல்லுது. இதுக்கு முன்னாடி விக்ரம் படத்துக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்தியன் 2 வந்த பொழுது இந்த மாதிரியான ஒரு உணர்வு இல்லை, அது ஒரு வேற மாதிரி இருந்தது. பட் இது ரொம்ப பாசிட்டிவா நிச்சயமா இது ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வைப் இருக்கு. உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா அந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் பேசின விதம், அது வந்து கமல் சாருடைய ஸ்பீச்சா இருக்கட்டும், Maniratnam ஆ இருக்கட்டும், ரஹ்மான் சாரா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், அசோக் செல்வன், Trisha, Abhirami, joju george னு எல்லாருமே பேசினது. கமல் சார் பயங்கர காமெடியா பேசினாரு. குறிப்பா வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல யாருமே எனக்கு ஹீரோயின் யாருமே I love யூன்னு சொல்லல, Abhirami யா இருக்கட்டும் Trisha வா இருக்கட்டும். ஆனா டெய்லி joju george வந்து love you sir love you சார்னு சொன்னாரு. பரவாயில்ல நான் மனசை தேத்திக்கிட்டேன்னு சொன்னாரு. இப்ப ரீசெண்டா நம்ம சிவண்ணா சொன்னது வந்து நான் வந்து பொண்ணா பிறந்திருந்தா கமல் சாரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு சொன்னார்ல, அதெல்லாம் தான் ஞாபகம் வருது. அப்புறம் சிம்பு பேசும்பொழுது சூப்பரா பேசினாரு. ஏன்னா என்னுடைய ஆன் ஸ்கிரீன் குருநாதர்னா அது கமல் சார் தான். நாங்கெல்லாம் வந்து நாயகனுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கமல் சாரும் மணி சாரும் சேர்றத ஒரு ஃபேன் பாயா நான் ரொம்ப ஆர்வமா இதை நான் பாக்குறேன். ஒவ்வொரு நாள் ஷூட்டிங்கும் எங்களுக்கு அப்படிதான் இருக்கும்னு அவர் சொன்னாரு. அசோக் செல்வன் அப்படிதான், நான் ஒவ்வொரு பேட்டிலையும் கமல் சாரை பத்தி பேசாம இருந்ததே இல்லை, உங்களுக்கு தெரியும் நான் அவ்வளவு பெரிய ஃபேன் பாய்னு அவர் சொன்னது. எல்லாருமே Abhirami யில ஆரம்பிச்சு Trisha ல ஆரம்பிச்சு Maniratnam உட்பட எல்லாருமே, ரஹ்மான் உட்பட Kamalhaasan ஃபேன் பாயா தான் இருந்தாங்க. Kamalhaasan அவர்களும் எல்லாருமே பாராட்டினாரு. எப்படி வந்து இவர் டி ராஜேந்தர் வந்து Kamalhaasan ஐ பார்த்தா எவ்வளவு பாசமும் அன்பும் வச்சிருப்பாரோ அது மாதிரி 8 அடின்னா இவர் 16 அடி அன்பு வச்சிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற போட்டி பொறாமை மிகுந்த உலகத்துல இந்த மாதிரி நட்பு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் அப்படின்னு சிம்புவை பாராட்டினாரு. அப்புறம் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது பிரஸ் மீட்ல கமல் சார்கிட்ட, ஏன் சார் இவ்வளவு வருஷமா நீங்க ராஜ்கமல் நிறுவனத்துல Maniratnam த்துக்கிட்ட படம் பண்ணலன்னு Maniratnam த்தை கேட்கறாங்க. அதுக்கு மணி சார் சொன்னாரு, இத்தனை வருஷமா ராஜ்கமல் நிறுவனத்துல என்ன கூப்பிடலன்னாரு. அப்ப கமல் சார் பதில் சொன்னாரு, கதை சொன்னாரு, இது கட்டுப்படி ஆகாதுன்னு எங்க கையை மசாஜ் பண்ணி அனுப்பணும், அந்த படம் தான் பொன்னியின் செல்வன் சொன்னாரு. பொன்னியின் செல்வன் நம்ம ராஜ்கமல் பண்ணிருக்க வேண்டிய படம், பட் அது பண்ண முடியாம போச்சு, அதனால பிரச்சனை இல்லை. அப்புறம் இவர் பேசினப்ப அசோக் செல்வன், இந்த படத்தோட வாய்ப்பு வந்த போது நான் நம்பவே இல்லை, உள்ளே இருந்த ஃபேன் பாய் அடக்கி வச்சிருந்தேன். முதல் 3 நாள் 3 பக்க டைலாக் கொடுத்தாங்க, எதிரில் கமல் சார் இருந்தார், எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, என்ன பண்றதுன்னு சிம்பு சார்கிட்ட கேட்டேன். அவர் கொஞ்சம் கஷ்டம் தான்டா, கமல் சார் கண்ணை பார்க்காதன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு அப்படின்னு அவர் ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. அப்புறம் கமல் சார் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு அரசியல் மாதிரி தான் ஆரம்பிச்சார். எப்படின்னா நம்ம கட்சியில பேசுற மாதிரி, மக்கள் நீதி மய்யத்துல சொல்ற மாதிரி உயிரே உறவே தமிழேன்னு தான் ஆரம்பிச்சாரு. இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இப்போது பேசுறேன், இது அரசியல் கிடையாது, தமிழனின் யதார்த்தம், விருந்தோம்பல் தமிழனுக்கு கைப்பழக்கம், இதை 2000 வருஷமா செய்யறோம், இன்னைக்கு வெவ்வேறு பகுதிகளில் இருந்து பத்திரிகையாளர் வந்திருக்காங்கன்னு சொன்னாரு. பத்திரிகையாளர் விநியோகஸ்தர் எல்லாருக்குமே மெமெண்டோ கொடுத்தாங்க. அதாவது ரஹ்மான் பேசும்பொழுது அன்றைய சினிமாவை மாற்றியமைத்த நாயகன் படத்தை கொடுத்த கூட்டணி இது, இளையராஜா அவர்களுடன் சேர்ந்து சிறப்பான அந்த படைப்பை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இது நாயகன் மாதிரியான படம் இல்லை, அதனால் எனக்கு அந்த பாரம் இல்லை. இருவரின் கூட்டணியின் மேஜிக் இந்த படத்திலும் உள்ளது. 4 மாதங்களாக பின்னணி இசையமைத்து வருகிறேன். தினமும் மணி சாருக்கு ஏதாவது அனுப்பி நன்றா இருக்குதா என்று கேட்பேன். படம் குறித்து ஆர்வமா உள்ளேன், எல்லா புகழும் இறைவனுக்கு. அவர் இன்னொன்னு சொன்னாரு, கமல் சார் எல்லாத்தையும் பண்ணிட்டார், அவர் பண்ணாதே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்பொழுது கமல் சாரோட நடிப்பை பார்த்து கமல் சார் என்னை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கும், இதுக்கு என்ன பண்ண போற, இதுக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ பிரமாதமா அவர் நடிச்சிருக்காருன்னு சொல்லி கமல் சாரை பத்தி சொன்னாரு. விருந்தோம்பலை பத்தி சொன்னாரு. பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்ச உடனே நான்வெஜ் டின்னர் லஞ்ச் வச்சிருந்தாங்க. Welcome drink வந்து இளநீர் பாயசம், அப்புறம் மட்டன் சுக்கா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மெனுவே போட்டிருந்தாங்க. ஸோ அப்படிதான் அவங்களுக்கு வந்து விருந்தோம்பல் பத்திரிகையாளர்களுக்கு. ஏன்னா இந்தியாவிலேருந்து எல்லா பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. இது ஒரு பேன் இண்டியன் படங்கிறதுனால எல்லா லாங்குவேஜ் பத்திரிகையாளர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய விருந்து அளிக்கப்பட்டது. இன்னொன்று வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து கிக்கி, நம்ம சாந்தனு பாக்யராஜுடைய மனைவி கிக்கி தொகுத்து வழங்கினாங்க. அதுல குறிப்பா என்னன்னா மே 16ஆம் தேதி நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல இந்த Thuglife படத்துடைய ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமான முறையில நடைபெறும். ஜூன் 5 படம் ரிலீஸ். அதை பத்தி யாரும் சொல்லல. கமல் சார் அதை சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இதை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னு அவர் ஜாலியா சொன்னாரு இந்த படத்தை ரிலீஸ் டேட்டை. அப்புறம் மே 16 ஆடியோ லான்ச் மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியால வெளிநாடுகள்லாம் போறாங்க. குறிப்பா ஆஸ்திரேலியால இந்த ஹோல் டீமே போறாங்க. அதுல வந்து ரஹ்மான் சார் வந்து இந்த ஹோல் படத்துடைய பாடல்களை பர்ஃபார்ம் பண்றாரு. முதன்முறையாக அப்ராடுல போய் ஒரு படக்குழு பண்றது, ப்ரொமோஷன் பண்றது இந்த படத்துக்கு தான் இருக்கும். நிறைய பிளான்ஸ் வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட பிளான்ஸ் இருக்கு, ஒவ்வொன்றா பண்ணுவாங்க. இந்த படம் மிக பிரம்மாண்டமான முறையில வந்து ப்ரொமோஷனா இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், வெவ்வேறு நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தமானதா இருக்கும். அடுத்தடுத்த சிங்கிள்லாம் வர ஆரம்பிக்கும். இன்னும் பாடல்கள்லாம் இன்னும் பெட்டரா, அடுத்தடுத்த பாடல் இதை விட இன்னும் சூப்பர்பா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். கமல் சார் சொன்னது ஒரு விஷயம் என்னன்னா, அவர் Maniratnam த்துக்கு வச்சிருக்கிற பேரு, Maniratnam த்துக்கு 5.5 Maniratnam அப்படின்னு அவர் பேர் வச்சிருக்காராம். ஏன்னா எல்லா நாளுமே காலையில 5:30 மணிக்கே ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சிருவாராம். வந்து கேமரா ஃபர்ஸ்ட் ஷாட் இல்ல, அவர் ரெடி ஆயிருவாராம். 5:30 மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல அவர் பல படங்கள்ல அப்படிதான் இருக்கும். ட்வலைட் ஷாட் இருக்கும். நிறைய படங்கள் நாயகன்ல ஆரம்பிச்சு எல்லா படத்துலயுமே இருக்கும். இந்த படத்துல அதுல நிறைய இருக்கு. அதனாலதான் 5.5 Maniratnam னு நான் பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஒட்டு மொத்தமா ஒரு பாசிட்டிவ் வைப் தெரியுது. குறிப்பா அந்த jinguchaa பாட்டுடைய கடைசியில வந்து கமல் சார் ஆடுற இடம் சான்ஸே கிடையாது. ஒரு கமல் ரசிகனா மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய ஃபீட்பேக் என்ன, நீங்க எப்படி ரசிச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.